பிரேமலதா இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே பல்ட்டி வச்சுட்டாங்க. தேமுக தேமுதிகவுடன் விஜய் கட்சி கூட்டணியா என்பதற்கு விஜய் தான் பதில் சொல்லணும்ட்டாங்க பிரேமலதா.
இன்னைக்கு வேணா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். அதனால தான் இதை நான் தெளிவாக சொல்கிறேன். நாங்கள் இருபது வருஷம் ஆயிட்டோம். அதனால இந்த கேள்வியை வந்து இப்பொழுது கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் கிட்ட தான் நீங்கள் கேட்கணுன்றதை நான் சொல்கிறேன்.
விஜய் என்ன பதில் சொல்கிறது? நானே சொல்லிடுறேன் பிரேமலதா, நடக்கவே நடக்காது இந்த கூட்டணி, நடக்கவே நடக்காது. நீங்கள் வந்து விஜய் கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியாதுன்னா, நீங்கள் பணம் இல்லாமல் கூட்டணி வச்சதா சரித்திரமே இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எம்பி தொ எலெக்ஷனில் நின்னீங்கல்ல, மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் பணம் வாங்கலைன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் சசிகலா கடைசி நேரத்தில் கூப்பிட்டு உங்களை டிடிவி தினகரனோட கூட்டணி சார் வச்சார்ல, அப்போ இவங்ககிட்ட சசிகலாட்ட எவ்வளோ பணம் வாங்கினீங்க சொல்லுங்கள். மக்கள் நல கூட்டணின்னு பாவம் ஆரம்பிக்கும் போது விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போதே நீங்கள் பணத்தை வாங்கிட்டு தானே கூட்டம் பண்ண போனீங்க. நீங்கள் யோகியர்கள், கம்யூனிஸ்ட்டு யோகியர், இவர் வைகோ மிகப்பெரிய யோகியர், திருமாவளவன் எல்லாம் பணத்தை வாங்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி வச்சிங்க. ஆக உங்களை பொறுத்தவரை பணம் இல்லாமல் கூட்டணி வைக்க மாட்டீங்க. விஜய் பணம் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வாங்கினது நூறு கோடி நூ நூற்றம்பது கோடி அப்படின்னு ரெண்டு மூணு படத்தில் தான் வாங்கினார். அதில் வந்துக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு படம் ஃப்ளாப்பு, சரியாக ஓடலை. அந்த இது ஒன்று தான் வந்து உங்களுக்கு லியோங்கிற படம் தான் கொஞ்சம் நல்ல லாபத்தை கொடுத்தது. அவருக்கு வந்த வருமானமே நூறு கோடி. இந்த மாதிரி அவர்கிட்ட மிஞ்சி வச்சுருந்தா ஒரு ஐநூறு அறநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி வச்சுருப்பார். அது எலெக்ஷனுக்கே செலவுக்கு வேணும். பிரேமலதாவுக்கு எலெக்ஷனுக்காக பணம் கொடுப்பாரா? அதனால் பிரேமலதா விஜயகாந்த் கட்சி விஜய் கட்சியுடன் கூட்டணி சேரும் அப்படிங்கிறதை யாரும் நம்பாதீங்க, அது நடக்காத விஷயம். காரணம், பிரேமலதா அவர்களை பொறுத்தவரை கூட்டணிக்கு பணம் வாங்குவார், அதனால் அந்த கூட்டணி நிச்சயம் அமையாது அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அடுத்து முருகர் மாநாடு, முருகர் மாநாடு நடத்துகிறோம் இவங்க bjp. இதில் மதுரையில் குதிக்கிறான் எல்லா பேரும், திராவிடவன் பூரா குதிக்கிறான். இவங்க மட்டும் முருகர் மாநாடுன்னு சொல்லி ஹெச்ஆர்என்சியில் எடுபடி சேகர் பாபு வச்சு இவங்க நடத்துவாங்களாம் முருகர் மாநாடு. ஆனால் மற்ற எவனும் நடத்தக்கூடாதான். யார் யார் சொல்கிறா முருகர் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு? இவர் சொல்கிறார் ஃபஸ்ட்டு யார் இது? செல்வ பெருந்தகை. அவர் என்ன சொல்கிறாரு, முருகர் மாநாடு வந்து இவங்க நடத்தின வந்து அனுமதித்தா, நீங்கள் நடத்துனீங்கன்னா முருகரே உங்களை மன்னிக்க மாட்டாருங்கிறார். உங்களையே முருகர் மன்னிச்சதுக்கப்புறம் ஏன் பாஜகவை மன்னிக்க மாட்டார்? நீங்கள் ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க, கொலை கேஸில் சம்மந்தப்பட்டார். உங்களை போய் காங்கிரஸ்காரன் கட்சி தலைவர் ஆக்கிட்டான், மாநில தலைவராக. உங்கள் கதையே இப்படி இருக்குது. ஒரு கொலை கேஸா? அடுத்தது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நீங்கள் தான் குற்றவாளின்னு அவங்க குடும்பத்தினரே சொல்கிறாங்க. ரெண்டாவது கொலை, அதுலேயும் உங்கள் பேர் அடிபடுது. அடுத்தது நம்ம இந்த தூய்மை பணியாளர் இதில் என்னென்னத்தையோ க இதெல்லாம் மலத்தெல்லாம் வீட்டில் கொட்டினாங்கன்னு சொல்லி அதுக்கு பின்னாடியும் நீங்கள் தான்னு குற்றச்சாட்டு வருது. இப்படி யோகியரான நீங்கள், நீங்கள் என்ன யோகியரா? உங்களை மாதிரி ஆளே வந்து காங்கிரஸுக்கு தலைவராகிறாங்க. ம் உங்கள் பதவியே போக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு அப்புறம், இருபத்தாறுக்கு அப்புறம் பாஜக காணாமல் போயிருமா? சொல்கிறது யார்? செல்வ பெருந்தகை யோகியர். ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நீங்களே காணாமல் போயிடுவீங்க, காங்கிரஸ் தலைவராக வரமாட்டீங்க. கார்த்தி சிதம்பரம் பயங்கரமாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்கார் உங்களை காலி பண்ணுறதுக்கு. உங்களுடைய காங்கிரஸில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் அத்தனை பேரும் உங்கள் மேலே அத்தனை புகார்கள் இதில் போய் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. மல்லிகார்ஜுன கார்கேங்கிற ஒருத்தர் இல்லைன்னா உங்கள் காலி, உங்கள் கதை. அவருக்கே நிறைய ராகுல் காந்தியிலேருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க, அவர் மேலே நிறையா புகார் வருது, மோசமான ஆளை நம்ம காங்கிரஸ் தலைவராக வச்சுருக்கோம், இது மாதிரி இருந்தால் ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்துக்கிட்டு stalin உம் சொல்லிட்டாராங்க, தலைவரை மாற்றுங்கப்பா, இவரை வச்சா கிடைக்கிற ஓட்டும் கிடைக்காதுன்னு. அதனால தான் stalin ஐ தூக்கி தூக்கி பேசுகிறார். அதனால் அவர் சொல்கிறார், முருகர் மாநாட்டை நடத்தக்கூடாது, யோகியர்.